Raj TV நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். ஒரு ஊரில், அழகான ஒரு ஊரில் ரொம்ப அழகான ஒரு குடும்பம் இருந்தது. ஆனால் அந்த குடும்பத்தில் வந்து ஒரு சோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தகப்பனார் இல்லை, ஒரே ஒரு மகள், ஒரு தாயார். அந்த அம்மா வந்து குழந்தைக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சாங்க. அவங்க வந்து ஒரு டெய்லர். அதனால் அவங்க ஒரு டெய்லரிங் நிறுவனத்தில் வந்து ரெடிமேட் ட்ரெஸ்ஸஸ் தைக்கிற அந்த இடத்துல அவங்க வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரே பொண்ணு ரேச்சல். ரேச்சலுக்கு வந்து அம்மாவை சுத்தமாக பிடிக்காது. ஆமாம், அம்மாவை அவளுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஏன் பிடிக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மா ஒரு டெய்லர். அதனால் அவங்க உட்கார்ந்த இடத்துலையே அவங்க வந்து வேலை செஞ்சிட்ருப்பாங்க. அதுக்கு அவங்க ஒரு அலங்காரமான உடைகள் அணிஞ்சிட்டு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. வீட்டு வேலையெல்லாம் அவங்களே தான் செஞ்சுட்டு, குழந்தைக்கு வேணுங்கிறதும் கவனிச்சுட்டு, அவங்க போய் தைச்சிட்டு வேலையை முடிச்சுட்டு திரும்பி அவங்க வருவாங்க. ஒரு தைச்சு தைச்சு அவங்க கண்களுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனை இருந்ததுனால ஒரு பெரிய கண்ணாடி போட்டிருந்தாங்க. ஒரு சாதாரண, மிக சாதாரண உடை உடுத்தியிருப்பாங்க. அவங்களுடைய கைகள் பார்த்திங்கன்னா அந்த கத்திரிக்கோலை பிடிச்சு, ஊசி நூலை பிடிச்சு, அவங்க கையெல்லாம் வந்து குத்தி குத்தி அந்த கத்திரிக்கோலை பிடிச்சு பிடிச்சி காப்பு காய்ச்ச மாதிரி, ஓட்டை விழுந்த மாதிரி அவங்க கைகள்லாம் இருக்கும். ஸோ மென்மையான கைகள் அவங்களுக்கு கிடையாது. இவளுக்கு அவங்க அம்மாவை கண்டா சுத்தமாக பிடிக்காது. பெரிய கண்ணாடி, ஒரு அழகான உடை கிடையாது, அழுக்கு கலரில் ஒரு ரொம்ப சாதாரண உடை, கைகள்லாம் மென்மையாகவே இருக்காது. என்ன அம்மா இவங்க, என் கூட படிக்கிற பசங்களோட அம்மாக்கள்லாம் எவ்வளோ அழகாக ட்ரெஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ நல்லா இருக்காங்க, அவங்களோட கைகள்லாம் எவ்வளோ நல்லா இருக்குது, அவங்களுக்கு யாரும் கண்ணாடி இல்லை, அப்படியே கண்ணாடி போட்டாலும் இவ்வளோ பெரிய கண்ணாடி இல்லை, முகத்தையே மறைக்கிற மாதிரி ஒரு கண்ணாடி, சீச்சி என்ன இது, இந்த மனுஷியோட நான் இருக்கிறதா அப்படின்னு அவ சுத்தமாக அவங்க அம்மாவை வந்து வெறுத்தா. ஆனால் அம்மா இல்லையா, it is a mother, mother's love. அம்மா எப்படி குழந்தைய வெறுக்க முடியும்? குழந்தைக்கு என்னெல்லாம் தேவைப்படும்னு இவங்க யோசிச்சு யோசிச்சு என்ன செஞ்சாலும், அதாவது இவங்க எவ்வளவு நெருங்கி வந்து எவ்வளவு பாசமாக அவளுக்கு வேணும், அவளுக்கு வேணும், அவளுக்கு பிடிக்கும்னு செய்ய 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 அவளுக்கு அவங்க அம்மா மேலே வெறுப்பு தான் அதிகமாகிட்டே இருந்தது. இப்படியே மாதங்கள் வருடங்கள் ஓடிச்சு. ஒரு நாள் அவங்க அம்மாவுக்கு சுத்தமாக உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. இது ரேச்சலுக்கு தெரியாது. வழக்கம் போல் அவங்க ஏதோ ஒரு உணவு செஞ்சு கொண்டு வந்து வைக்க, இது உனக்கு பிடிக்கும் இல்லை, நீ சாப்பிடுமா அப்படின்னு அவங்க சொல்ல, அம்மா யார் கேட்டா இதெல்லாம் உன்னை செய்ய சொல்லி, என்ன நீ செஞ்சு வச்சிருக்க, அதே பழைய கப்பு, பழைய ஸ்பூனு, பழைய பவுலு, தட்டு, சீச்சி எனக்கு சுத்தமாக இது எதுவுமே பிடிக்கல, நீ வந்து என் கண்ணு முன்னாடியே இருக்காத, நீ போ அப்படின்னு கோவமாக அதை சொல்லிட்டு அவள் பள்ளிக்கு கிளம்பி போயிடுறான்.
அவங்க அம்மா வந்து இவ்வளவு வருடங்களில் என்ன பண்ணுறாங்கன்னா, அவளுக்கு வேணும், அவள் ஆசைப்படுறா அப்படின்னு பொருட்களை வாங்கிறதுக்காக இவங்க ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு ரொம்ப நேரம் அந்த தைய கடையில் வந்து துணிகளை தைக்க ஆரம்பிக்கிறாங்க. Over time, triple over time, 4 times over டைமுன்னு அது மாதிரி ஏதாவது இருக்கோ அந்த வேலை எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் குழந்தை வந்து ரேச்சல் வளர வளர அறிவு வளரும்னு பேர். ஆனால் அறிவு வளரலை, அம்மாவை வெறுக்கிறது மட்டும் அதிகமாகிட்டே இருந்தது. அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தது இல்லையா, அவங்க என்ன ஆயிடுறாங்கன்னா கடையிலேயே மயக்கம் போட்டு மூர்ச்சை ஆயிடுறாங்க. அந்த கடை ஓனர் ஏதோ கொஞ்சம் நல்ல மனுஷன், அதனால் பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் சேர்த்தா அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இவங்க பல நாள் வந்து சாப்பிடாம ரொம்ப ஓவர் ஒர்க் பண்ணி உடம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி ரொம்ப மோசமான நிலைமையில இருக்காங்க. இவங்களை வந்து காப்பாற்றுறது கொஞ்சம் கஷ்டம். இவங்களுக்கு சளி ஜுரம் மாதிரி ரொம்ப பல நாள் பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கு அவங்களுக்கு, அது எதுவுமே தெரியல. ரேச்சல் அன்னைக்கு ராத்திரி வீட்டுக்கு வந்து பார்த்தா வீடு வெறிச்சோன்னு இருக்குது, இருட்டாக இருக்குது, யாருமே இல்லை, இவளுக்கு பசிக்குது, அம்மா இல்லை. இந்த அம்மா எங்கே போனாங்க அப்படிங்கிறதுன்னு தெரியாமல் பக்கத்து வீட்டில் போய் இவ கேட்குறா. பக்கத்து வீட்டு ஆண்டி சொல்கிறாங்க, இன்றைக்கி நான் உனக்கு சாப்பாடு கொடுத்துட்றேன், ஆனால் உங்கள் அம்மாவுக்கு என்னாச்சுன்னு உனக்கு தெரியாதா, அந்த கடைக்காரரை போய் கேளுன்னா அந்த கடையை போய் அப்போ தான் இவ கடையை போய் பார்க்குறா, விசாரிக்கிறா. ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்தா அந்த கடை முதலாளி வந்து அந்த பொண்ணை வந்து நல்லா திட்டு திட்டு திட்டுன்னு திட்டுறார். இங்கே வா, இங்கே வந்து பாரு, உங்கள் அம்மா எப்படி இருக்காங்கன்னு பாரு, இந்த நிலைமைக்கு நீ தான் காரணம்னா நான் என்ன காரணம், அவங்க பட்டினி கிடந்தா நான் என்ன பண்ண முடியும், அவங்க உடம்ப அவங்க தானே பார்த்துக்க முடியும்னு. என்ன இந்த டைலாக்லாம் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கா? நம்ம வீட்டு பசங்க சொல்கிற மாதிரியே அந்த பொண்ணும் சொல்லியிருக்கு. உடனே அவர் அந்த பொண்ணுக்கிட்ட பதிலே பேசாமல் அவளை தர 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 தரன்னு கையை இழுத்துட்டு போய் அவர் கடையில் உட்கார வச்சு கடையில் இருக்கிற ஒரு ஸ்டோர் ரூமில் ஒரு ரூமை வந்து திறந்து காமிச்சா அங்கே ரொம்ப அழகழகான ட்ரெஸ்ஸுகள் இருக்குது, ரொம்ப அழகழகான பரிசு பொருட்கள்லாம் வச்சுருக்காங்க, ஒரு அழகான சைக்கிள் இருக்குது. இது எல்லாம் உங்கள் அம்மா கஷ்டப்பட்டு உழைச்சி உனக்காக செஞ்சது. மற்றவங்களுக்கு தைச்சி கொடுக்குற ட்ரெஸ்ஸை விட என் பொண்ணு அழகாக போடணும்னு வச்சிருக்கிறது, இது எல்லாம் உங்கள் அம்மாவோட உழைப்பு. இன்னைக்கு நீ வந்து சாப்பிட்டியா? இல்லை, பக்கத்து வீட்டு ஆண்டி கொடுத்தாங்க. எத்தனை நாளைக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க சோறு போடுவாங்க? உங்கள் அம்மாங்கிற ஒரு மனுஷி இல்லைன்னா நீ நடுத்தருவில் தான் நிற்கணும், யோசிச்சு பாருன்னு நல்லா திட்டு திட்டுன்னு கண்டபடி அவரை திட்டி அந்த பிள்ளைய உட்கார வச்சுட்டு அவர் போயிட்டார். அந்த பொருட்களை பார்க்க, அம்மாவை நினைக்க, வீடு வெறிச்சோன்னு இருந்தது, சோறு சாப்பாடு இல்லை, வயிறு காயுது, எல்லாம் சேர்ந்து ஒரு எமோஷ்னல் மாற்றத்தை கொண்டு வந்து அவள் அவங்க அம்மா கூட போய் உட்காந்து அம்மா கையை பிடிச்சி அம்மா தலையை வருடி விட்டு நீ உடம்பு சரியாகுமா அப்படின்னு சொல்லி அவங்களும் குணமாகி வந்து அப்புறம் என்ன, They lived happily ever after அப்படின்னு தான் கதையை நாம் முடிக்கணும். ஆனால் இந்த காலத்து குழந்தைகள் பெற்றவங்களுடைய சாக்ரிஃபைசஸை, தியாக உள்ளத்தை, அன்பை, பாசத்தை புரிஞ்சுக்காமல் இருக்கிறதுக்கு நாம் காரணமாக, இல்லை குழந்தைங்களே அந்த மாதிரி இருக்காங்களா? நாம் கொஞ்சம் தீவிரமாக யோசனை பண்ணால் நல்லாயிருக்கும். மீண்டும் நாளை வேறொரு அழகிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.